அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ரமலானுடைய முதல் ஜுமா நாளில் இருக்கோம். இன்றைக்கு நாம் ஓத வேண்டிய ஒரு மிகச்சிறந்த திக்ரை பற்றிய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இலகுவான ஒரு வார்த்தையை கொண்ட திக்ரு தான். ஆனால் நம் அனைத்து துவாக்களையுமே அல்லாஹ் தஆலா அங்கீகரிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அந்த வார்த்தையானது அல்லாஹும்ம அந்த ரப்பி, அல்லாஹ்வே நீயே என்னுடைய ரப்பு, அதிபதி. இந்த வார்த்தையை கொண்டு நம்ம எந்த துவாவை அல்லாஹ்விடத்தில் கேட்டாலுமே அல்லாஹ் நம் அனைத்து துவாக்களையுமே கபூல் செய்வான். இது நபிமார்கள் அனைவருக்குமே அல்லாஹ் தஆலா கொடுத்த ஒரு நியாமத் அப்படின்னே சொல்லலாம். இது நபிமார்களுக்கு மட்டும் கிடையாதுங்க, நம் அனைவருமே இந்த வார்த்தையை சொல்லி நம்ம துவா கேட்டோம் அப்படின்னா நம்முடைய துவாக்கள் மறுக்கப்படாமல் கபூலாகும். இந்த ஒரு வார்த்தையின் மீது முழுமையான ஈமானோடு நம்ம ஓதணும் அப்படின்னா மட்டும்தான் நமக்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும். இதை நம்மள பலரும் செய்யறது கிடையாது. நம்முடைய துவாக்கள் கபூல் ஆகுவதற்கு அல்லாஹ்வும் அவனது ரசூலும் நிறைய வழிமுறைகளை நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதன்படி நம்ம அமல் செஞ்சாலே போதும், நம்முடைய அத்தனை துவாக்களையுமே அல்லாஹ் தஆலா உடனடியாக கபூல் செய்வான். இன்னும் இந்த ஒரு வார்த்தையானது நபிமார்கள் அனைவருமே ஓதிய உடனேயே அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு பதில் கொடுத்த அற்புதமான வார்த்தை. இன்னும் ஒரு நாட்டில் பங்களாதேஷில் இந்த ஒரு வார்த்தையை மட்டுமே அவங்க திக்ராக ஓதுவாங்களாம் 100 முறை. ரப்பனா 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 இந்த ஒரு வார்த்தையை மட்டுமே திக்ராக ஓதிட்டு அந்த இடத்த விட்டு எழுந்திரிச்சிருவாங்களாம். ஏன்னா இந்த ஒரு வார்த்தையிலேயே அவங்க கேட்கக்கூடிய அத்தனை துவாக்களுமே உள்ளடங்கி இருக்குமா. அந்த அளவுக்கு இது ஒரு சிறப்பு மிகுந்த ஒரு வார்த்தையாக இருக்குது. இது துவா கபூல் ஆகுவதற்கு அல்லாஹ் தஆலா திருக்குரானில் சொல்லப்பட்ட ஒரு ரகசிய வார்த்தை. இன்ஷா அல்லாஹ் யா ரப்பே, என்னுடைய ரப்பே அப்படின்னு நீங்கள் ஓதலாம், அல்லது ரப்பனா எங்களுடைய ரப்பே அப்படின்னும் நீங்கள் ஓதலாம். இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான் மாதத்தினுடைய புனித ஜுமா நாளில் இன்ஷா அல்லாஹ் துவா கபூலாகக்கூடிய அந்த நேரத்தில், அதாவது நீங்கள் ஜுமா தொழுகைக்கு முன்பாகவும் ஜுமா தொழுகைக்கு பிறகும் இந்த வார்த்தையை 3 முறை மட்டுமே நீங்கள் இதை உணர்ந்து என்னுடைய ரப்பு எங்களுடைய ரப்பு அப்படிங்கிறத உணர்ந்து ஓதிட்டு உங்களுடைய துவாக்களை அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக ஏந்திய கைகள் இறங்குவதற்கு முன்பாக அந்த ரப்பு நமக்கு பதில் தருவான். இந்த புனித ரமலான் மாதத்தில் இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை நீங்கள் விட்டுறாதீங்க. மகத்தான ஒரு மாதத்தில் இருக்கும், மகத்தான ஒரு நாளில் இருக்கும். அதுவும் துவா கபூலாகக்கூடிய அந்த நேரத்தில் நம்ம இலகுவாக நம்ம அனைவராலுமே ஓதக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை கொண்ட திக்ரை இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவருமே ஓத முயற்சி செய்ய வேண்டும். இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் திக்ராக 100 முறை, 500 முறை, 1000 முறை அப்படின்னு நீங்கள் திக்ராக நீங்கள் ஓதினாலும் உங்களுக்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் வெறும் ஒரு முறை அல்லது 3 முறை இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய துவாக்களை கேளுங்க. அல்லது நீங்கள் எப்போதாவது துவா கேட்க போகிறீங்க அப்படின்னா இந்த வார்த்தையை நீங்கள் 3 முறை உச்சரிச்சுட்டு உங்களுடைய துவாக்களை கேளுங்க. நிச்சயமாக அல்லாஹ் தஆலா உங்களை அனைத்து துவாக்களையுமே அங்கீகரிப்பான். இன்னும் இது ஒரு பலன் தரக்கூடிய சக்தி மிகுந்த வார்த்தை. எனவே இன்றைக்கு இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் திக்ராக ஓதிட்டு பாருங்கள். கண்டிப்பாக இரவுக்குள்ளே உங்களுக்கு பதில் கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த புனித மாதத்தில் துஆ கபூலாகக்கூடிய மகத்தான நாளில் துஆ கபூலாகக்கூடிய இந்த சிறப்பு மிகுந்த திக்ரை ஈமானோடு ஓதி இதனுடைய சிறப்புகளை இம்மையிலும் மறுமையிலும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்குமே நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.